தீபாவளியானது 5 நாட்கள் நடைபெறுகின்றது. ஒரு பவர்ஃபுல்லான கோடுன்னு சொல்லலாம் நாங்கள். தியானம்ன்றது வந்து இப்போ எங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியை வந்து மெருகூட்டுறது. அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவு என்னும் ஒளியை வந்து ஏற்றும் ஒரு நல்ல நாள். இல வாகனமாக கொண்டவன், வேலை ஆயுதமாக கொண்டவன், கெத்து கித்தன்னு சொல்லி ஒன்றும் பெருசாக இல்லை அவருக்கு. நாங்கள் பார்க்க போகிறது வந்து யம தீபம். வணக்க நண்பர்களை, ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக மீண்டும் நான் உங்களுடன் பல வீடியோக்கு பிறகு இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் தீபாவளி. தீபாவளி என்றாலே தீபம், தீபம் என்றால் இருள் இல்லாத வெளிச்சம். இருளென்றால் ஆணவம், கன்மம், மாயை. வெளிச்சம் என்றாலே அறிவு. இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மூன்றும் இல்லாமல் இருக்கிற நிலை தான் வெளிச்சம்னு சொல்லினேன். இந்த இறைவனை கும்புற மூலமாக எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு இந்த இருள்கள், இந்த மூன்று இருள்களும் நீங்கி எங்களை வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் ஒன்று ஏற்படும். அதனால் ஒவ்வொரு வருடமும் இந்த தீபாவளி பண்டிகையானது ஐப்பசி மாத அமாவாசை திதிக்கு முந்தைய நாளில் வரும். அதுபோல் இந்த வருடத்திற்குரிய தீபாவளி பண்டிகையானது ஐப்பசி மாதம் தீபாவளி ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு முந்தைய தினத்தில் வந்துள்ளது. 20ஆம் தேதி இந்த தீபாவளியை நாங்கள் வழிபட்டு அந்த பண்டிகையை நாங்கள் கொண்டாடுவோம். இந்த தீபாவளியானது இதில் லக்ஷ்மி பூஜை தான் மிகவும் முக்கியமானது. இந்த லக்ஷ்மி பூஜை மொத்தமாக 5 நாள் நடைபெறும் இந்த தீபாவளி. அதில் அந்த லக்ஷ்மி பூஜை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தீபாவளி என்றால் அந்த ஒரு நாள் தான் வரும். 20ஆம் தேதி இந்த வருடம் 20 இந்த மாதத்திற்குரிய தீபாவளியானது 20ஆம் தேதி வருகிறது. அதனால் எல்லாரும் நினைப்பினும் அந்த ஒரு நாள் தான் தீபாவளி. 19ஆம் தேதி இரவு 12 மணியிலிருந்து 21ஆம் தேதி இரவு 12 மணி வரைக்கும் தான் அந்த தீபாவளி நடக்கும் நினைப்பினோம். ஆனால் அப்படி இல்லை, தீபாவளியானது 5 நாட்கள் நடைபெறுகின்றது. நாங்கள் உண்மையாக வந்து இப்போ தீபாவளி கொண்டாடுற பல பேர்களுக்கு இந்த 5 நாள் நடைபெறும் என்ற விஷயம் தெரியாது, ஒரு நாள் தான் நடக்கும்னு தெரியும். அப்போ அந்த ஒரு நாள் அந்த தீபாவளி, அந்த 20ஆம் தேதி நடக்க வருகின்ற தீபாவளி, அந்த தீபாவளி வந்து லக்ஷ்மி பூஜை என்று சொல்லினோம். அந்த லக்ஷ்மி பூஜை என்ற நாளைத்தான் நாங்கள் தீபாவளியாக அனுஷ்டிக்கின்றோம். இந்த தீபாவளிக்கு பல விதமான சிறப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு தீபாவளி, இந்த தீபாவளியானது இறைவனோடு மிக மிக திக்கான அந்த இறைவ ஒவ்வொரு கடவுளுண்ட பெரிய நிறைய விஷயங்கள் வந்து இந்த தீபாவளி தினத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த விஷயத்தை நாங்கள் எங்கள் எல்லாருக்கும் விளங்கக்கூடிய விதத்தில் நாங்கள் அதை இப்போ பார்ப்போம். நானும் உங்களோட சேர்ந்து தான் இப்போ இது எனக்கு தெரிந்த சில விடயங்களை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இதனூடாக நீங்களும் இறைவனது அருள் ஆசிகளை பெற்றுக்கொள்கிற மாதிரி அமைந்திருக்குது. இப்போ பார்த்தோம்னா இந்த தீபாவளியில் வந்து ராமர் தனது 16 வருட வனவாசத்தை முடித்து அயோத்தியை வந்து அடைந்த போது மக்கள் அவரை தீப ஒளிகளால் வரவேற்றனர். அது உங்களுக்கே தெரியும், ஒரு ராமர் என்றாலே ஒரு ராமர் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான கோடுன்னு சொல்லலாம் நாங்கள். ராமர் வந்து தனது 16 வருட வனவாசம்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 16 வருடங்கள் எங்களை எல்லாம் கொண்டே ஒரு காட்டுக்குள்ளே விட்டா நாங்களெல்லாம் எப்படி இருப்போம்? நாங்கள் ஒரு மாதத்திலே எங்களுக்கெல்லாம் விசர் பிடிச்சி போய் நாங்கள் வந்துடுவோம் திருப்பி. ஆனால் அவர் அந்த 16 வருடமும் அந்த வனவாசத்தை வந்து சிறப்பாக மேற்கொண்டார். தனது தன்னைத்தானே அந்த 16 வருடமும் தியானம் இருந்து தண்ட உள் சக்தியை வந்து இன்னும் மெருகூட்டினார். அந்த தியானத்துக்கு மரத்துக்கு கீழே தியானம் இருந்து எங்களுக்கெல்லாம் அந்த தியான நிலை, அந்த ஒரு இறைவனாக மாறுபவன் இறைவன் அப்படி ஒரு ஆளுக்கு அந்த தியான நிலை வரும். தியானம்ன்றது வந்து இப்போ எங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியை வந்து மெருகூட்டுறது. அப்படி அந்த 16 வருடமும் ஒரு தியானம் இருந்து 16 வருட தனது வனவாசத்தை முடித்து அயோத்தியை வந்து சிறப்பாக அடைந்த நாள் இந்த தீபாவளி. தீபாவளி தினத்துக்கு பல பேர்கள் இருக்குது. தீப ஒளி திருநாள். தீப ஒளி திருநாள் என்றால் எங்களுக்கு தெரியும், தீபத்தை நாங்கள் தீப ஒளியை ஏற்றி எங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள்களை அகற்றி நல்ல ஒளியை பெருக்கும் ஒரு நன்னாள். இதில் வந்து நாங்கள் இந்த ஒளி என்று இந்த இருள் ஒளி என்று பார்த்தோம்னா வந்து அறியாமை, எங்களால் அறிய இயலாதது, நாங்கள் அறியாமல் இருக்கிறது. அப்படி விஷயம் அறியாமை என்றது தான் இங்கே இந்த தீபாவளியில் இருள் என்று சொல்லலாம். நாங்கள் இந்த அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவு என்னும் ஒளியை வந்து ஏற்றும் ஒரு நல்ல நாள். இப்போ இன்றைய நாளில் நாங்கள் வந்து இப்போ அறியாமல் ஒரு விடயங்களை பற்றி, நல்ல விடயங்களை பற்றி, இறைவனை பற்றி, தெய்வத்தை பற்றி நாங்கள் அறியாமல் இருந்தால் கூட அந்த தெய்வத்தை பற்றி நாங்கள் இந்த நாளில் வந்து நாங்கள் அறியக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான நாள் இது. இதெல்லாம் டாப் லெவல் பவர்ஃபுல்லான நாள் இதெல்லாம். அடுத்தது பார்த்தோம்னா வந்து விளக்கு திருநாள். விளக்கு திருநாள் இந்த தீபாவளி, இந்த விளக்கு திருநாள், தீப ஒளி திருநாள் என்றாலே இந்த ரெண்டும் வந்து இந்த அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவு என்னும் ஒளியை மலரச் செய்யும் ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்குது. அடுத்தது நரக சதுர்த்தசி என்று சொல்லினோம். இந்த நரக சதுர்த்தசி என்றா வந்து எல்லாருக்குமே என்ன நரகன் நரகரண்டா இந்த நரகனை வந்து நரகாசூரன் அவரை வந்து சம்ஹாரம் அழித்த அவர் வந்து என்ன கதை நடந்ததுன்றாங்களே வந்து நரகாசூரன் என்றவர் வந்து மக்களை வந்து பாரிய பாதிப்புகளை மக்களுக்கு ஏற்படுத்தினார். மக்களை துன்புறுத்தினார். மக்களுக்கு வந்து செய்யக்கூடாத செயல்கள் அப்படி நிறைய செஞ்சு மக்கள் வந்து பல பாதிப்புகளையும் இன்னலையும் சந்தித்தனர். அந்த நரகாசூரனை இந்த அழித்து மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தினார். அப்படி இந்த அதைத்தான் இந்த நரக சதுர்த்தசின்னு சொல்லினோம். அடுத்தது தீபாவளி. தீபாவளி என்றால் என்ன? தீபங்களின் தீப ஒளி திருநாள். அடுத்தது தீபாவளி. இன்னொரு தீபாவளி என்றால் வந்து தீபங்களின் வரிசையாக கொளுத்துதல், தீபத்தை வரிசையாக கொளுத்துதல். வரிசையா தீபம் தீபம் என்றா ஒளி. ஒரு அன்றைய நாளில் நாங்கள் முற்று முழு எங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எத்தனை விளக்குகளோ தீப சுட்டி விளக்கோ அப்படி என்ன இருந்தாலும் உடனே கொளுத்தி வச்சிட்டோம்னா வீடு ஒரு பிரகாசமாக டிப்டாப்பாக இருக்கும். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கணும் ஒளியாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குன்னா இரவுலையும் நாங்கள் அப்படியே கொளுத்தி வச்சு எங்களோட வீட்டில் உள்ள அந்த அன்றைய நாளில் கொளுத்தி எங்களோட வீட்டில் உள்ள அந்த தேவையில்லாத சக்திகள் அதுகளெல்லாம் வந்து நீங்கி எங்களோட அந்த ஒளிக்கு வந்து வீடு ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவும் அப்படியே ஃபுல்லாக. அப்படி நாங்கள் செய்கிறதனூட எங்களோட வீட்டையும் சுத்தப்படுத்தலாம், எங்களோட வீட்டில் உள்ள ஆட்களையும் சுத்தப்படுத்தலாம், மனதையும் சுத்தப்படுத்தலாம், பக்கத்து வீட்டாக்களும் அதை கொடுத்தீங்கன்னா அப்போ ஃபுல்லாக எங்களோட முழு பிரபஞ்சமே அப்படியே தீபமாக ஒளியும். ஒளியேக்க எங்களோட பிரபஞ்சத்தில் உள்ள இருள் நீங்கி ஒளி பெருகும். அதான் இந்த இருள் நீங்கி ஒளி பெருகல் தான் வந்து இந்த தீபாவளி திருநாளுடைய மைய கருத்து. இந்த மைய கருத்தை நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு இதே மாதிரி நாங்கள் தீபாவளி திருநாளில் வந்து நாங்கள் விளக்குகளை ஏற்றி இது செய்யலாம். அதோடு நாங்கள் வந்து இப்போ ட்ரெடிஷ்னல் ரிச்சுவல், நாங்கள் சம்பிரதாயமாக நாங்கள் பரம்பரை பரம்பரை கடைப்பிடித்து கொண்டு வந்த அந்த முன்னோர்கள் சொல்லின விடயத்தை பார்த்தோம்னா, காலையில் எழுந்து அதிகாலை எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி, அவர்களுடைய அந்த அருள் ஆசியை எங்களுக்கு அந்த முன்னோர்கள் காகத்துக்கு சோறு வைக்கிறதுல இருந்து எங்களுக்கு அந்த முன்னோர்கள் சொன்ன அந்த இது வரும் எங்களுக்கு அந்த முன்னோர்கள் சொன்ன அந்த பண்பாட்டு சம்பிரதாய முறைகள் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் அந்த முன்னோர்களுக்கு காகத்துக்கு சோறு வைத்து அதுக்கு பிறகு எங்களோட வயது மூத்தவர்களுடைய காலில் விழுந்தவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கினா எங்களோட வாழ்க்கையில் இப்போ போக போக ஒரு விடயம் ஒன்று, நல்ல விடயம், நாங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக நாங்கள் ஒரு இலக்கு, ஒரு இலக்கு, எங்களோட நல்ல ஒரு இலக்குக்காக நாங்கள் பயணித்து கொண்டிருக்க நாங்கள் அதுகளெல்லாம் செய்ய வந்து எங்களோட ஒரு நாங்கள் அந்த செய்கிறதுக்கு ஈஸியாக எங்களுக்கு அந்த இது வந்து எங்களுக்கு அமைத்து தரும். அதுபோல் நாங்கள் அவருடன் ஆசியையும் பெற்று அன்பு பரிமாற்றம் மேற்கொள்ள வேண்டும். அன்பு பரிமாற்றம் என்றால் நாங்கள் செய்த இனிப்பு பண்டங்களை அவர்களுக்கு கொடுத்து, மற்றது எங்களை சொந்தங்களுக்கும் கொடுத்து நாங்கள் அன்றைய நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து யமதீபம். யமதீபம் என்றால் யமதீபத்துக்கும் தீபாவளிக்கும் சம்பந்தம் இருக்குது. அதுபோல் எங்களை முன்னோர்களுக்கும் பல தொடர்புகள் இருக்குது. அது யமதீபம் எப்படின்னா வந்து தீபாவளிக்கு முந்தைய நாள் வந்து மாலை நேரம் 5:45 தொடக்கம் 6:30க்குள்ளுக்கு அந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்குள்ள நாங்கள் எங்களோட வீட்டில் உள்ள தெற்கு பகுதியில் ஒரு சுட்டி விளக்கை ஏற்றி யமதர்மா ஆண்டு நல்ல ஹைட்டான உயரமான பகுதியில் வச்சு வழிபட்டு நாங்கள் எங்களுடைய எம்மோடு வாழ்ந்த இப்பொழுது எங்களோடு இல்லாத முன்னோர்கள் உறவுகளை நாங்கள் வழிபட்டு அவர்களுடைய ஆசியை பெறுறதுக்காகத்தான் அந்த யமதீபம் என்று. ஏன்னா நாங்கள் இப்போ யமதர்மாண்டு கும்பிடைக வந்து யமன் வந்து அந்த அங்காள வந்து நாங்கள் எங்களோட இந்த விடயத்தை வந்து பரப்பிச் செல்வார் அந்த பக்கம். அப்படித்தான் அந்த இது இது இருக்கும். அப்படி நாங்கள் அவர்களை வழிபட்டு எம்மோடு வாழ்ந்த எம்மோடு இப்பொழுது இல்லாத உறவுகளை அவருடைய ஆசியை நாங்கள் பெற்று, அடுத்தது என்னென்னா வந்து இந்த தீபாவளி திருநாளில் வந்து மாலை 5 மணிக்கு பிறகு 5 மணி 5:45 6:30க்கு உட்பட்ட காலத்தில் வந்து நாங்கள் வந்து பிள்ளையாரையும் லக்ஷ்மியையும் கும்பிட்றதுக்கான நேரம் அதில் இருக்குது, வழிபடுற நேரம். அதில் வந்து பிள்ளையாரை நாங்கள் வளமையாக நாங்கள் வழிபடுறது போல் எங்களோட வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து தூய்மையாக இருக்கணும். வீடெல்லாம் ஒரு தூய்மையான இருந்தால் தான் இறைவன் எங்களை வீட்டுக்குள்ளே வந்து குடிகொள்வார் என்ற ஒரு சம்பிரதாய முறை ஒன்று இருக்குது. அதுக்கு அமைய நாங்கள் வீட்டை சுத்தம் செய்து பிள்ளையார் போன உங்களுக்கு தெரிந்த தேவாரங்களை பாடி, தேவார பதியங்களை பாடி வழிபட்டு உங்களுடைய பிரசாதங்களை படைத்து குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து அந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். எங்களுடைய இந்த ஆன்மீக தகவல்கள் இப்பொழுது நாங்கள் போட்டுக்கொண்ட ஆன்மீக தகவல் மக்களுக்கு பயன் உள்ள வகையில் அமைந்துள்ளது. அதுபோல் நாங்கள் இதன் தொடர்ச்சியாக நாங்கள் ஈழத்தில் வாழ்ந்த சித்தர்கள், எம்மோடு வாழ்ந்த இப்பொழுது சித்தர்களாகிய எங்களது ஈழத்தில் வாழ்ந்த சித்தர்களை நாங்கள் அவருடைய இடங்களை போய் நாங்கள் தரிசித்து அதில் எங்களுக்கு எனக்கு கிடைக்கின்ற அந்த அருளாசியை வந்து நான் உங்களோடு இந்த காணொளிகளோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அதனால் நீங்களும் அவர்களுடைய அந்த இதை பார்த்து நீங்களும் இதனூடாக நீங்கள் அவர்களுடைய அருளாசியை பெற்றுக்கொள்கிற மாதிரி அமைந்துள்ளது. நீங்கள் இதனை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த இனி வரும் வீடியோவையும் இந்த வீடியோவையும் நீங்கள் அவர்களுக்கு பகிர்ந்தீர்கள் என்றால் அவர்களும் நீங்கள் பகிர்வதனூடாக பயனை பெற்றுக்கொள்வார்கள் என்று, பயனும் அவர்களுடைய பயனென்று சொல்வதற்கில்லை, அவர்களுடைய ஆசியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் நம்பி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.